வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு 2025இல் தனுசு, தள்ளாடிய தனுசு ஆட்டம் ஆரம்பம். ராஜ வாழ்க்கை தான் இனி இந்த வருடம். வாங்க பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் அந்த பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1 year diploma in astrology BSS central government approved. அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ளே போகலாம். 2025இல் தனுசு, தள்ளாடிய தனுசு, இதுவரை தள்ளாடிய தனுசு இனி ஆட்டம் ஆரம்பம். ராஜ வாழ்க்கை தான் 2025இல். வாங்க பார்க்கலாம். புத்தாண்டு பலன் 2025இல் புது வருடம் பிறக்க இன்னும் ஆண்டு பல்வேறு புதுமைகளை தர காத்திருக்கிறது தனுசு ராசியினருக்கு. அந்த வகையில் 2025இல் என்னென்ன நற்பலன்களை தனுசு ராசிக்காரர்களுக்கு அள்ளித்தரப்போகிறது, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என இந்த பதிவில் பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களில் 2025 பொது வருடம் மகத்துவத்தை தரக்கூடிய ஆண்டாக அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. ராசிக்கு 10இல் இருந்த கேது பகவான் 9ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். அர்த்தாஷ்டமத்தில் இருந்த ராகு 3ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். 3இல் இருந்த சனி 4ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கப் போகிறது என்று உங்கள் மனதில் ஒரு சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். கவலைப்படவே வேண்டியதில்லை. அஷ்டம காலத்தில் சனி அமரக்கூடிய நேரம் ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருந்து 7வது இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி 7ஆம் இடத்து பார்வையாக ராசியை பார்ப்பதால் ஒரு பெரிய தெளிவு, தன்னம்பிக்கை, பல முக்கிய காரியங்களை எடுத்து அதில் சாதிக்கக்கூடிய வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்கும் என்பதும் உறுதி. வேலை, பட்டம், பதவி, புகழ் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு உங்களை தேடி வரப்போகிறது. அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பட்டம், பதவிகள் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர், பதவி உயர்வு கிடைக்கும். படித்துவிட்டு வேலையே கிடைக்கவில்லை என்று காத்திருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். தொழிலில் லாபம் இரட்டிப்பாக கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் கடந்த 3 வருடம் ஏழரை சனி முடிந்து கூட பெரிய அளவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்று கவலைப்பட்டவர்களுக்கு இந்த ஆண்டு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை எல்லாமே இருக்கும்.
ஆனால் வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம், மன உளைச்சல் இருந்து கொண்டே இருந்திருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வருத்தம் இருந்து கொண்டே இருந்திருக்கும். இந்த வழிகள் அனைத்தும் உங்களுக்கு இந்த வருடம் தீரப்போகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதியாக இருந்த சனி பகவான், இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதியாக இருந்த சனி பகவான் நாலாம் வீட்டிற்கு சுகஸ்தானத்திற்கு அமரப்போகிறார். 2 3க்குரிய கிரகம் நாலாம் இடத்தில் வருவதால் இறைவனுடைய அருளால் பெரிய மாற்றம் நிச்சயம் ஏற்படும். ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், இடம் மாற்றம் நிச்சயம் உண்டாகும். சொத்துக்கள் சேரும். பழைய வீட்டை புனரமைப்பீர்கள். பழைய வீட்டை விற்றுவிட்டு புது வீடு வாங்குவீர்கள். தொழில் முறை சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த அலைச்சல்கள், முடிக்க முடியாத வேலைகள் எல்லாம் முடிப்பீர்கள். முதலீடுகள் பெரிய லாபத்தை தரும். திருமணமாகாத தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு திருமண யோகம் கைகூடி வரும். காதலர்களுக்காக உள்ளான பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி பொங்கும். மூன்றாவது நபர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். எதிரிகள் கூட நண்பர்கள் ஆவார்கள். புதிய தொழில், புதிய வாகனம், சொத்துக்கள் சேரும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த தடைகள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு எல்லாம் நீங்கும். குழந்தை பாக்கியம் கிட்டும். ஆறில் குரு இருக்கும்போது ஏதாவது உடல் நலாறுகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். மே மாதத்திற்கு பிறகு எல்லா பிரச்சனைகளும் தீரும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், பயங்கள் எல்லாம் தீரும். கொடுக்கல் வாங்கல்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கூட்டு தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். ஒன்பதில் கேது வருவதால் தகப்பனாரின் உடல் நலத்தில், உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். 10இல் இருந்த கேது ஒன்பதற்கு வருவதால் கடந்த 1.5 வருடங்களாக உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காமல் இருந்திருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டில் புதிய பட்டங்கள், பொறுப்புகள், கௌரவம், அந்தஸ்து கிடைக்கும். இவையெல்லாம் பெரிய சாதகமான சூப்பரான பலன்களை பெற்றுத்தரும். பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நிறைய பணம் காசு வந்து சேரும். ஆனால் அடிக்கடி சுப விரயமாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். நல்ல காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்வது நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு முதல் பாதியில் எச்சரிக்கையும் தேவை. தாய்வழி சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும்.
வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். பஞ்சமி திதியன்று சிவபெருமானை வழிபடுவது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லது. மொத்தத்தில் 2025ஆம் ஆண்டு மகத்துவமான பல்வேறு நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டாகவே இருக்கும் என்பதும் உறுதி. ஆக 2025 தனுசு ராசி, இதுவரை தள்ளாடி கொண்டிருந்த தனுசு ராசியினர் இனி மகிழ்ச்சியின் ஆட்டத்தில் ஆரம்பமாகும். ராஜ வாழ்க்கைதான் இனி. இந்த சார்ட்ல என்ன தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்ல வரோம்னா, சனிப்பெயர்ச்சி மார்ச் 29இல் வருகிறது. சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சனி பகவான் ஏழாம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்ப்பதால் சங்கடங்கள் சச்சரவுகளை தொழிலில் கொடுத்தாலும் சாதனையாளர்களாக ஆக்குவது உறுதி. சனி பகவான் 10ஆம் பார்வையாக தனுசு ஒன்றாம் வீட்டையே பார்ப்பதால் சனியும் அங்கேயே குருவும் பார்க்கிறார். குருவும் பார்ப்பதால் நியாயமான அனைத்து காரியங்களுக்கும் நல்லதே நடக்கும். குரு பகவான் குரு பயிற்சி மே 14ஆம் தேதி பயிற்சியாகிறார். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்ப்பதால் தனவரவு தாராளமாக வரும். குரு பகவான் ஏழாம் பார்வையாக தனுசுவையே ஒன்றாம் வீட்டையே பார்ப்பதால் இவருடைய சொல்லுக்கு மதிப்பிருக்கும், புகழ் அந்தஸ்து பெருகும், அனைத்தும் கிடைக்கும். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் தனது எல்லையை விரிவுபடுத்திக் கொண்டே இருப்பார்கள். அதாவது தொழில், வியாபாரம் இதில் எல்லாமே டெவலப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. விரிவுபடுத்துறதுக்குரிய வாய்ப்புகள், வசதிகள் குரு பகவான் பார்ப்பதால் மூன்றாம் இடம் கம்யூனிகேஷன் தொடர்பு சூப்பராக இருக்கும். ராகு கேது பயிற்சி மே 18ஆம் தேதி வரப்போகிறது. ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் பல வழிகளில் புண்ணிய காரியங்கள் நடக்கும். பல வழிகளில் பணம் வருவதற்குரிய, புண்ணியங்கள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள், வசதிகள் தானாகவே வந்து சேரும். கேது பகவான் மூன்றாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். இந்த சார்ட்ல மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தங்கள் உள்ளங்களில் இல்லங்களில் இருப்பவர்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.